160 நோய்களுக்கு அருமருந்தாகும் ஒரு காய், புரிந்து கொள்ள முடியாத மருத்துவ விந்தை. சித்த மருத்துவத்தில் ஒரு kadukkai தாய்க்கு நிகராக மதிக்கப்படுகிறது. அதாவது kadukkai தாயை விட சிறந்தது என்பதே அதன் பொருளாக உள்ளது. அறுசுவையும் ஒருங்கிக் கொண்டுள்ள ஒரே காய் kadukkai தான். Kadukkai சாப்பிடும்போது எவ்வித சிக்கலும் ஏற்படாமல் உடலில் உள்ள நோய்கள் குணமாகும் என்பதன் மேன்மை கருதியே சித்த மருத்துவத்தில் kadukkai kadukkai தாயினும் மேலாம் என குறிப்பிட்டுள்ளனர். பொதுவாக எப்போதும் கடுக்காயை பயன்படுத்தும் போது உள்ள விதையை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. விதையை நீக்கிவிட்டு மேல் தோலோடு சேர்த்து நன்கு பொடித்து பவுடர் போன்று பயன்படுத்த வேண்டும். கடுக்காயில் அதிகப்படியான துவர்ப்பு சுவை உள்ளதால் சர்க்கரையை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. வயிற்று உபாதைகளுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்ப்பதில் kadukkai முக்கிய பங்காற்றுகிறது. எனவே 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கடுக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது அவசியமாக உள்ளது. குறிப்பாக kadukkai மலமிளக்கியாக செயல்படுவதுடன் உடலுக்கு அழகும் மெருகும் தரும். பால் kadukkai வயிற்று மந்தத்தை போக்கும் தன்மை கொண்டது. Kadukkai பொடியானது உச்சி முதல் பாதம் வரை 160 நோய்களுக்கு அருமருந்தாக இருப்பதாக மருத்துவத்துறை வளர்ச்சியடைவதற்கு முன்னரே நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடுக்காயின் தோலை பொடி செய்து தினமும் மாலை சாப்பிட இளநரை மாறும். மூக்கிலிருந்து ரத்தம் கசியும் நோய்க்கு இது சிறந்த மருந்தாக பார்க்கப்படுகிறது. Kadukkai பொடியை உப்புடன் சேர்த்து சாப்பிட்டால் கப நோய்களும் சர்க்கரையும் சாப்பிட்டால் பித்த நோயும் தீர்கிறது. நெய்யுடன் சாப்பிட்டால் வாத நோயும், வெல்லத்துடன் சாப்பிட்டால் அத்தனை நோய்களும் தீர்வு பெறுகிறது. கல்லீரல் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அதற்கென வேறு எந்த மருத்துவம் எடுத்துக்கொண்டாலும் kadukkai பொடியை நீலக்கடலை அளவுக்கு எடுத்து தண்ணீரில் கலந்து சாப்பிடுவது கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் காமாலை வராமலும் தடுக்கிறது. பெருங்குடல் பகுதியில் சுரக்கும் அதிகப்படியான அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தும் மூலக்கூறுகள் கடுக்காயில் இருப்பதால் பெருங்குடல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி நோய்கள் இருப்பவர்கள் kadukkai தூளை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தால் சிறந்த பலனை பெறலாம்.